Hi friends, Thangalaan இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விக்ரமோட நிலம் அபகரிக்க இருக்கிற நிலையில ஒரு பிரிட்டிஷ் வந்து கோல்டை தேடி போயிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஹெல்ப் பண்ண அங்க கிடைக்கிற கோல்டை வச்சு இவரோட நிலத்தை திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் அந்த பிரிட்டிஷ் கூட விக்ரம் போறாரு. ஸோ போன இடத்துல கோல்டு கிடைச்சதா இல்லையா, அவரோட நிலத்தை திருப்பி வாங்கினாரா இல்லையா அப்படிங்கறது தான் இந்த படத்துடைய கதை. டெடிகேஷன் டு the core கொடுத்து இந்த படத்தை முடிச்சு கொடுத்திருக்காரு விக்ரம். கூட பெர்ஃபார்ம் பண்ண எல்லாருமே சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். ஆயிரத்தில் ஒருவன், பரதேசி இந்த ரெண்டு படத்தோட காம்பினேஷனும் இந்த படம் நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. டெக்னிக்கல் சைடு இந்த படத்துக்கு எல்லாமே ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா cinematography, music and editing. But இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு நல்ல ப்ராடக்டா வெளியில வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். கண்டிப்பா நம்மளால எந்த சீன் கூடயும் நம்ம வந்து ரிலேட் பண்ணிக்கவே முடியல. நிறைய இடத்துல வந்து சிங்க் சவுண்ட் யூஸ் பண்ணிருக்கிறதுனால டைலாக்ஸும் புரிய மாட்டேங்குது. அதோட ஸ்லாங்கும் வேற மாதிரி இருக்கிறதுனால பல இடங்கள்ல குழப்பமா தான் இருக்கு. நல்ல சீன் சொல்லணும் அப்படின்னா கடைசி கிளைமேக்ஸுக்கு ஒரு ஃபைட் சீன் வரும். அதோட லைட்டிங் வந்து மாறி மாறி காண்பிக்கப்படும். ஸோ அந்த சீன் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. பாரஞ்சித் படத்துல அவர் எதை பத்தி பேசுவாரோ அதை பத்தியே தான் இந்த படத்துலயும் பேசியிருக்காரு. இந்த படம் பாக்குறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா பொறுமை ரொம்ப முக்கியம். அந்த பொறுமையோட நீங்க பார்த்தாலும் அந்த படம் உங்களை பார்க்க வைக்கிறதுக்கான என்கேஜிங் ஃபேக்டர் அதோட ரொம்ப முக்கியம். பட் இந்த படத்துல அது இல்லை. நன்றி.